virudhunagar மாவட்டத்தில் கூட்டுறவு வங்கிகளில் அடகு வைக்கப்பட்டு ரத்து செய்யப்பட்ட கடனுக்கு நகைகளை திருப்பி வழங்க வேண்டும் என விவசாயிகள் குறைதீர் கூட்டத்தில் விவசாயிகள் கோரிக்கை. virudhunagar மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் மூன்று மாதங்களுக்கு பின்பு விவசாயிகள் குறைதீர் கூட்டம் அனைத்து துறை அதிகாரிகள் முன்னிலையில் நடைபெற்றது. இந்த விவசாயிகள் கலந்து கொண்டனர். இதில் விவசாயிகள் அனைவரும் கலந்து கொண்டு விவசாயிகளுக்கான குறைதீர் கூட்டத்தில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் கலந்து கொண்ட போது தமிழக அரசு கூட்டுறவு வங்கிகளில் ஐந்து பவுன் நகை அடகு வைத்தவர்களுக்கு கடன் ரத்து செய்யப்பட்டது. நகைகள் திரும்பி வழங்கப்படும் என உத்தரவிட்டிருந்தது. இதை எதிர்த்து பிற மாவட்டங்களில் இதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டு நகைகளை திரும்பி வழங்கப்பட இருப்பதாகவும், ஆனால் virudhunagar மாவட்டத்தில் இதுவரை விவசாயிகளுக்கு நகைகள் திருப்பி வழங்கப்படாததால் விவசாய பணி தொடர முடியாமல் இருப்பதாகவும், இதனால் மாவட்ட நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுத்து ரத்து செய்யப்பட்ட கடன்களுக்கு உரிய நகைகளை திருப்பி அளிக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்து விவசாயிகள் குறைதீர் கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை வைத்தனர்.
பயிருக்குடைய பட்டியல் தள்ளுபடி பட்டியலை கொடுத்துட்டாங்க. ஆனால் நம்ம மாவட்டத்தில் இன்னும் நகையை திருப்பி கொடுக்கல. தமிழ்நாட்டில் ramanathapurm மாவட்டம், தேனி மாவட்டம், krishnagiri மாவட்டம், coimbatore மாவட்டம் தான் எலெக்ஷன் நடக்கும்போதே கொடுத்துட்டாங்க ஐயா. இதில் என்ன ஃபால்ட்டுன்னா, எங்களுக்கு நகையை கொடுத்தா தான் அடுத்து கடன் பெற முடியும். இந்த ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தொன்னாவது பசலி ஆரம்பிச்சிருச்சு. நான் கடன் கொடுக்கணும்னு ஐயா ஒரு நாள் நேரடியாக பார்த்து கொடுத்தோம். அதுக்குண்டான நடவடிக்கை இல்லை. இந்த சமயம் நல்ல விவசாய பருவம் ஆரம்பிக்கும் போது மாண்புமிகு தளபதி விவசாய முதலமைச்சர் ஐயாவோட நோக்கமே தயவு செய்து கடன் கொடுங்க என்ற உத்தரவு கொடுத்துட்டு இருக்காங்க. மற்ற மாவட்டத்தில் கொடுத்துட்டு இருக்கும்போது நம்ம மாவட்டம் சுணக்கம் ஏற்பட்டிருக்கு, தயவு செய்து கொடுத்தீங்கன்னா நாங்கள் விவசாயம் தப்பிச்சுக்குவோம் தலைவர். மற்ற வட மாவட்டத்தில் ஒழுங்குமுறை விற்பனை குழு வந்து நல்ல வியாபாரம் பண்ணி கொடுக்குறாங்க. நம்ம மாவட்டத்தில் மக்காச்சோளம்னா சில விவசாயி, நாங்கள் விவசாயிகள் தனியார் கொடுத்த போட்டு பணம் மட்டுமாடால கிடைக்காத சூழ்நிலை வந்துட்டு இருக்கோம். இங்க இருக்கிற ஒழுங்குமுறை விற்பனை குழுல பல முறை பல திட்டத்தில் பில்டிங்லாம் கட்டிட்டு இருக்காங்க. ஆனால் எந்த விதமான ஏல நடவடிக்கையும் விவசாயிகளுக்கே கொடுக்கல. உதாரணமா மா மா உற்பத்தி சமயத்துல ஏலம் விற்கிறதுக்கு உண்டான நடவடிக்கை இருக்கல. விவசாயிக்குள்ள பத்து ரூபாய் போட்டுட்டு இருக்கோம். அது மாதிரி விவசாய விளைவுகளுக்கு அரசின் நோக்கமே, எங்களுடைய மாநில முதலமைச்சர் நோக்கமே, விவசாய பொருளுக்கு கட்டுப்படியான விலை கிடைக்கப்பட வேண்டும். அது ஒழுங்குமுறை விற்பனை முக்கிய எதிர்க்கு நம்ம மாவட்டத்தில் ஒழுங்குமுறை விற்பனை பணி சுணக்கமாக இருக்கிற அது நீங்க உங்க காலத்தை வந்து நல்லா விழிப்படுத்தணும். இதனால் விவசாய நன்மை கேட்டுக்கொள்றோம். நன்றி, வணக்கம்.